பதினைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேப்பமரத்தில் பால் வந்ததால் பரபரப்பு.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உறையூர் வெங்காளி உஜ்ஜயினி மாதா.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பாசார் கிராமத்தில் பதினைந்து ஆண்டுகள் பழமையான வேப்பமரத்தில் திடீரென பால் வடிந்ததை கண்ட பொதுமக்கள் ஆச்சரியத்தில் மரத்திற்கு துணி கட்டி பூஜை நடத்தினர். பூசாரி சூடமேற்றி மணி அடித்தபோது அங்கு நின்றிருந்த ஒரு பெண் சாமி ஆடி மாரியம்மன் கடந்த ஐந்து நாட்களாக இங்கு இருப்பதாகவும் பச்சை நிற புடவை செலுத்தி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என கூறினார். பொதுமக்கள் இதற்கு சம்மதம் தெரிவித்தனர். பின்னர் அந்த பெண் வீடு வீடாக சென்று மடியேந்தி நிற்க கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் காசு, பணம், தானியம் இவை அனைத்தும் செலுத்தினர். இதனால் அப்பகுதி கிராமத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செய்தியாளர் வெங்கடேசன்.
ஓம் சக்தி இந்த இடத்துல உட்காரணுமா, இடத்த கோயில் கட்டணுமா, அதை சொல்லு டக்குன்னு.
என்ன சொல்லு, இந்த இடத்துல நிக்கிறது யாரு?
விடாத.
கூட்ட திறந்து பட்டுன்னு சொல்லு. எட்டே பார்க்க
அவங்களும் வந்து அவங்களும்
விடாத.
ஏ, புடி புடி.
வந்து அப்படியே நில்லு.
நவருங்க அண்ணா, நவருங்க.
யாரு எவரு ஓம் மாரியாயா தண்ணி மாறா சொல்லு.
மாரியாயி வந்திருக்கேன்.
மாரியாய் தானே?
எங்க அக்கா தங்கச்சி ஏழு பேர் வந்திருக்கோம் ஐயா.
மாரியாயி நான்
எங்க அக்கா தங்கச்சி ஏழு பேர் வந்திருக்கோம். ஏய், எனக்கு இன்னைக்கு அஞ்சு நாள் ஆகுது. எனக்கு காவு கொடுத்து என் அக்கால என் தங்கச்சி வீட்டுக்கு ஐயா.
அஞ்சு நாள் ஆகுதா?
எனக்கு காவு கொடுத்து. ஏய்!
போடு போடு, காசை போடு எல்லாரும்.
வாங்க, எல்லாம் புது புடவை பச்சை புடவை வாங்கி கட்டிட்டு வந்து விளக்கேத்துங்க.
போடு போடு போடு. போங்க, வேண்டிக்கிட்டு காசை போடு. அம்மா வந்து அஞ்சு நாள் ஆச்சா, சீக்கிரம் போடுங்க.
எல்லாரும் அவங்க கையில்.
எல்லாருக்கும் உள்ளதுதான். போய் பச்சை புடவை எடுத்தாந்து கட்டிட்டு வந்து விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க.
இடத்துக்காரங்களாம் இங்க எல்லாம் மெட்ராஸ்ல இருக்காங்க.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.